நூறு சதவீதம் தனித்து தான் போட்டியிட வேண்டும்.
ஆட்சி மட்டும் எங்களுக்கு நோக்கம் இல்லை. எங்களுக்கு வந்து இந்த ஆட்சி நாளைக்கே ஆள வேண்டும் என்று நினைத்தால் நாங்கள் யாரோடு வேணாலும் கூட்டணி சேரலாம்.
கூட்டணி அப்படிங்கிறது குறித்து கனவு கூட கண்டதில்லை. கூட்டணி எங்களுக்கு வேண்டாம்.
நாங்கள் இன்னொருத்தர் சோரம் போக மாட்டோம்.
இப்போ எதுக்கு கூட்டணி? கூட்டணியில் தான் நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இது இருந்தால் பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டுங்க, அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி காணாமல் போயிடுங்க.
நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் தனித்துன்றது ஒரு தான் பெருமையே. கூட்டணின்னு ஒன்று பேர் வச்சுட்டா அண்ணனுக்கு அது பின்னாடி தரும்.
நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய தேர்தல்களில் தனித்து தான் போட்டியிடணுமா இல்லை கூட்டணி அமைச்சு?
நூறு சதவீதம் தனித்து தான் போட்டியிட வேண்டும். நம்மளை நம்பி நம்ம, அதாவது நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை முதல்வராக ஏற்றுக்கொண்டு வரக்கூடிய அரசியல் கட்சிகளை அவர்கள் வை- கூட வைத்துக் கொள்ளலாம். ஆனால் முழுக்க முழுக்க இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் மீண்டும் நாம் தமிழர் தனித்து போட்டியிட்டு வெற்றி காண வேண்டும் என்பதுதான் எங்களை போன்றவர்களே கருத்து.
நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் தனித்துன்றது ஒரு தான் பெருமையே. கூட்டணின்னு ஒன்று பேர் வச்சுட்டா அண்ணனுக்கு அது பின்னாடி தரும். கூட்டணின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னு அண்ணன் அண்ணனுக்கு அது பின்னாடி தரும். அண்ணனுடைய பின்னாடி இருக்கிறதுக்கு காரணமே அண்ணன் தனிச்சு நின்னாலும் தனியாக நிற்கணும், தனிச்சு நிற்கணுன்ற ஒரே கொள்கையில் இருக்கிற பற்றி அதை நோக்கி தான் தம்பிங்கெல்லாம் பயணிக்கிறோம். கூட பின் கூட்டணின்றதுக்கு வா சொன்னார்னா அவருக்கே கொஞ்சம் பின்னாடி தான்.
ஏங்க, நாங்கள் தனித்து போட்டி தாங்க போட்டிட்டு தானே இவ்வளோ முப்பத்தாறு லட்சம் வாங்கியிருக்கோம். இருபத்தி ஆறு வேணால் ஒரு பலப்பரிச்சை மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கலாம். ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி விஜய் வந்துட்டார், அஜய் வந்துட்டார், அவர் வந்துட்டார், இவர் வந்துட்டார், இருக்கிற எல்லாமே வருவாங்க. ஆனால் மக்களோட மக்களாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் மக்களோட மக்களாக களத்தில் நிற்கிறது சீமான் மட்டும்தாங்க. அதனால் வந்து நீங்கள் மற்றதுக்கெல்லாம் பயப்பட தேவையில்ல. கூட்டணி கீட்டணி எங்களுக்கு பலம் அது எதுவுமே கிடையாது. துணிஞ்சு தான் இப்போ தனிச்சு தான் நின்ட்டோம். தனிச்சு நின்று தானே முப்பத்தி ஆறு லட்சம் வாங்கணும்.
நீங்கள் தனித்துவமான ஒரு பேராற்றலாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து வந்துட்டுருக்கு. அதற்கு முக்கிய காரணம் அண்ணன் சீமானுடைய வழிநடத்தல், முடிவெடுத்தல் தான். அண்ணன் எந்த காலத்துலேயும் த தேசிய கட்சிகளோட திராவிட கட்சிகளோட கூட்டணின்னு சொல்கிறார் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் நாங்களே அதை விரும்ப மாட்டோம். நாங்கள் வெளிப்படையாக சொல்கிறோமே, நாங்கள் எங்கள் நாம் தமிழர் கட்சி எங்கள் அண்ணன் சீமான் இந்த மாதிரி தொடர்ந்து தனிச்சு நின்னால் மட்டும்தான் நாங்கள் களத்தில் வேலை செய்யறதுக்கு எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கும்.
தனிச்சு நாங்கள் முதல்ல ஒன்று புள்ளி ஒன்று தாங்க வாங்கினோம். அதுக்கப்புறம் நாலு ஏழு இப்போ எட்டாயிருக்கு, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கோம். நாளைக்கு தனிச்சு நாங்கள் ஒரு பதினஞ்சு சதவீதம் வாங்கலாம், எங்களை மக்கள் பின்பற்றலாம். அப்போது மற்ற கட்சிகள் இப்போ ஏற்கனவே திமுகவோடு இருக்கிற கூட்டணியில் இருக்கக்கூடிய பலமான கூட்டணிகளை விடுதலை சிறுத்தை வரலாம், அவங்களுக்கு நாங்கள் ஆட்சியில் பங்கு தருவோம். பாமக வரலாம், ஏன் விஜயே, தோழர் விஜயே கூட வரலாம். ஏன்னா அவர் அடுத்த தேர்தலில் அவர் என்ன ஆக போகிறாருன்னு அவருக்கு தெரியும், அவரே கூட வரலாம். எல்லாரும் சேர்ந்து நாம் தமிழர் ஒரு பதினஞ்சு விழுக்காடு வாக்குகளை ப்ரூவ் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து இதுக்கப்புறமா அவங்களுக்கு பின்னாடி தான் நாடு போக போகுதுன்னு தெரிஞ்சு வந்து அன்றைக்கி ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றலாமே. இப்போ எதுக்கு கூட்டணி? கூட்டணியில் தான் நாங்கள் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு இது இருந்தால் பத்து சீட்டு பதினஞ்சு சீட்டுங்க, அடுத்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி காணாமல் போயிடுங்க. இவ்வளோதான். இது நம்ம நம்ம வரலாற்றில் நம்ம பார்த்துட்டோம். அண்ணன் விஜயகாந்த் அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும். எதிர்கட்சியாக உள்ளே போய் உட்காந்தாரு, உள்ளே போய் உட்காந்து என்ன சாதிக்க முடிஞ்சுது? நான் வரலங்கன்னு சொல்லிட்டாரு, நான் சட்டமன்றத்துக்கே வரலங்கன்னு சொல்லிட்டாரு. அந்த அளவுக்கு நடந்தது இல்லை.
அந்தளவுக்கு நடந்ததில்லை. அதனால் கூட்டணியை தாண்டி நாங்கள் இங்கே ஒரு மாற்று அரசியல், இந்த களத்தில் நாங்கள் தோத்தே போனாலும் பரவாயில்ல, அண்ணன் சொல்கிறது தானே, என்றாவது ஒரு நாள் வெல்ல போகிற கோட்பாட்டை ஏற்று இன்று நான் தோற்று போவதை விட என்றோ ஒரு நாள் வெல்ல போகிற கோட்பாட்டை ஏற்று அப்படி நிற்கிறது சரியாக இருக்கும்னு சொல்கிறார்ல, அந்த கோட்பாட்டை ஏற்று நிற்கிறோம். மக்கள் மத்தியில் மக்களை அரசியல் படுத்துகிறோம், இளைஞர்களை அரசியல் படுத்துகிறோம். மக்கள் மத்தியில் தமிழர்களை யார், தமிழர்களுடைய வரலாறு என்ன, தமிழ் தேசிய தலைவர் யார், ஈழத்தில் நமக்கு நடந்த படுகொலை என்ன, இப்போ நமக்கு நடக்கிற படுகொலைகள் என்னென்ன நடக்குது, இங்கே சிப்காட் பிரச்சனையாக இருக்கட்டும், ஏர்போர்ட் பிரச்சனையாக இருக்கட்டும், துறைமுகம் பிரச்சனையாக இருக்கட்டும், மேற்கு தொடர்ச்சி மலை பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்குற ஒரு தலைவன் யார்? தமிழ்நாட்டில் அண்ணன் சீமான் அவர்கள் தான். அறிக்கை வாயிலாகவோ, ஆர்ப்பாட்டம் வாயிலாகவோ, போராட்டம் வாயிலாகவோ, சாலை மறியல்கள் வாயிலாகவோ ஒரு கட்சி தான் மக்கள் பிரச்சனையை எதிர்த்து பேசுது. அந்த கட்சி தமிழ்நாட்டுக்கு தேவை. அந்த கட்சிக்கு கூட்டணி தேவையில்லை. அந்த கட்சி ஒரே ஒருத்தரோட தான் கூட்டணி இருக்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களோட கூட்டணியில் இருக்கும். அந்த கூட்டணி மாபெரும் வெற்றி பெறும்னு நாங்கள் நம்புகிறோம். இது நடக்கும்.
அதெல்லாம் வாய்ப்பில்லை. எங்கள் அண்ணன் ஏற்றுக்க மாட்டார் முதல்ல. ஏன்னா நாங்கள் வந்து எங்கள் அண்ணனை முழுமையாக நம்புகிறோம். எங்கள் அண்ணன் எங்களை கைவிட மாட்டார். இத்தனை வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனிச்சு தான் நிற்கிறோம். உங்களுக்கு தெரியாததில்லை, அதிகப்படியான வாக்கு சதவீதம் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஆனால் எங்கள் அண்ணனுக்கு தனி அழைப்பு போயிருக்காதா? நாங்கள் இத்தனை கோடி தாரோன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களா? இல்லை இத்த நாங்கள் அமைச்சர் பதவி தாரோன்னு சொல்லியிருக்க மாட்டாங்களா? எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆனால் எங்கள் அண்ணன் எங்களுக்காக அதெல்லாம் விட்டுட்டு என் இனம் வேணும், என்னை நம்பி இருக்கிற தம்பி தங்கைகளுக்கு நான் நான் வந்து ஒரு பொழுதும் சோர்ந்து போக மாட்டேங்கிறதுக்கு தொடர்ந்து தனிச்சு தான் நிற்கிறார்.
கண்டிப்பாக தனித்து இயங்குவது தான் எங்களுடைய சக்தியே. இனி இனி வரும் காலங்களையும் தனித்து தான் செயல்படுவோம். தனியாக நின்று நிச்சயம் சாதித்து காட்டுவோம்.
தனித்து போட்டியிடுவது சிறப்பாக போயிட்டுருக்கு. நம்ம முன்னே முன்னே போயிட்டே இருக்கிறோம். முன்னாடி நீங்கள் கேட்ட மாதிரியா ஒவ்வொருத்தரும் புரிதல் ஏற்பட்டு இந்த சமுதாயத்து மேலே அக்கறை ஏற்பட்டு அண்ணன் கூட வந்துக்கிட்டே ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போது தனித்து போட்டியிடுவதை விட அந்த கொள்கை கொண்டவங்க அண்ணன் கூட இணைந்து வரும்போது அதிகாரத்தில் பங்களிப்பு, ஆட்சியில் பங்களிப்பு அப்படி வரும்போது அண்ணன் கண்டிப்பாக அந்த நாம் தமிழர் கோட்பாடில் இருக்கணும்னு எல்லாரும் ஏற்றுப்பார். அண்ணன் சும்மா அண்ணனே ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க, இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாமல் நடுவில் இதெல்லாம் இருக்குது. அதனால் ஒரு ஒரே கோட்பாடில் அந்த பக்கம் இருக்கணும், இல்லை இந்த பக்கம் இருக்கணும். சும்மா அந்த சைடு இந்த சைடும் கவர்றதுக்காக எத்தனையோ பேசிகிட்டு இருக்காங்க அண்மையெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதனால் ஒரே கொள்கை, அவ்வளோதான்.
தமிழ் தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை வந்து தனித்துவம் தான். தனித்து நின்றாதாங்க நம்மளுடைய நம்மளுடைய அதிகாரம் வந்து தமிழ் தேசியத்து தேசிய இனத்துடைய அதிகாரம் வந்து வெல்லணும்னா தனித்து தாங்க நிற்கணும். தனித்து வந்து நின்றால் தான் நம்ம வந்து நம்மளுடைய அதிகாரத்தை எல்லாத்தையும் நம்மளுடைய உரிமைகளை வந்து எல்லாம் நிலைநாட்ட முடியும். இது மற்ற கட்சியோடு சேர்ந்தோம்னா உரிமை உரிமைகள் நிலைநாட்ட முடியாது, தனித்துவமும் இருக்காது.
அது ரெண்டு ரெண்டு திராவிட கட்சிகளும் எப்படின்னா தில்லுமுள்ளு கட்சிங்க, திருட்டு கட்சிங்க.
தமிழகம் வந்து கூட்டணி ஆட்சியை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுக்கு எக்ஸாம்பிளாக சொல்றாங்க, ஜம்மு காஷ்மீர்ல, ஜார்க்கண்ட்ல, மகாராஷ்டிரால, ஆந்திர பிரதேசத்துல ஒரு மாநில கட்சி இன்னொரு மாநில கட்சியோட இல்லை தேசிய கட்சியோட தான் கூட்டணி வச்சு ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தனி பெரும்பான்மை யாருக்கும் இங்கே கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நாம் தமிழர் தனித்து போட்டியிடுவது அப்படின்றது சரியாக இருக்குமா?
எதுவுமே இங்கே ரூல்ஸ் கிடையாது தம்பி. பஞ்சாபில் வந்து ஆம் ஆத்மி வந்து தனிச்சு தான் நின்றுச்சு.
ம்.
முதல் தடவை நின்ன போதே ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்துருச்சு. அப்புறம் இந்த ரூல்ஸ் அதில் ஃபிக்ஸ் ஆகலை இல்லை. டெல்லியில் வந்து ஆம் ஆத்மி தனிச்சு தான் நின்றுச்சு, அது ஆட்சி அதிகாரத்துக்கு வந்துருச்சுல. அப்போ இந்த ரூல்ஸ் ஃபிக்ஸ் ஆகலை இல்லை. ரூல்ஸ் வந்து நமக்கு தகுந்த மாதிரி நமக்கு தகுந்த மாதிரியானது. அதை நீட்டியும் வச்சுக்கலாம், சுருக்கியும் வச்சுக்கலாம். நாம் தமிழர் கட்சி தன் உயிர் கொள்கையா ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு மதுரையில் கட்சி ஆரம்பிக்கும் போதே அண்ணன் பேர் அறிவிப்பு செஞ்சார். என்ன செஞ்சார்னா, தேசிய கட்சிகளோடு கூட்டணி இல்லை, திராவிட கட்சிகளோடு கூட்டணி இல்லைன்னு. இப்போ இந்த திராவிட கட்சி இன்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்குது. அதோட வந்து ஒரு பத்து கட்சி கூட்டணியில் இருக்காங்க. திமுக செய்கிற அத்தனை அட்டூழியங்களுக்கும், அத்தனை ஊழல்களுக்கும், அத்தனை லஞ்ச லாவணியங்களுக்கும் கூட இருக்கிறவங்களுக்கு பங்கு இருக்கா இல்லையா? இருக்குதானே. அப்போ அவங்களோட எங்களை கூட்டணி போக சொல்றீங்களா? கூட இருந்து கொண்டு அவர்கள் என்ன பிழை செய்தாலும் பொறுத்துக்கிட்டு அவர்கள் செய்கிற அட்டூழியங்களுக்கு, அவர்கள் செய்கிற ஊழலை லஞ்சலை தட்டி கேட்காம சாராய கடையை நாளைக்கு ஒரு சாராய கடையை திறந்துக்கிட்டே இருக்காங்க, மக்கள் செத்துக்கிட்டே இருக்கான். இதையெல்லாம் வந்து என்னன்னு ஏதுன்னு கூட கேட்காம கூட்டணியில் பயணிக்கிறவர் கூட்டணி கட்சிகளோடு எங்களை கூட்டணிக்கு போக சொல்றீங்களா? தனித்து நிற்பது என்பது எங்களுடைய இலக்கு, எங்களுடைய லட்சியம். தமிழகத்தில் ஒரு புதிய மாற்று அரசியல் சக்தியாக வந்து உருவாகி வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஊழல் லஞ்சத்தில் உழண்டு கிடக்கிற இவங்களோடலாம் நாங்கள் கூட்டணி போக முடியாது. அந்த அடிப்படையில் தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தனித்து நிற்கிறாங்க. நாங்கள் இதுவரைக்கும் தோற்கவே இல்லை. ஒன்று புள்ளி அஞ்சு நாலு நாலு ஏழு ஏழு எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு இப்படி தானே நாங்கள் வளர்ந்துக்கிட்டு தானே போயிருக்கோம். நாங்கள் தேர்தல் களத்தில் தோற்கவே இல்லையே, அப்புறம் என்ன பிரச்சனை? அதனால் நாங்கள் கூட்டணி அப்படிங்கிறத குறித்து கனவு கூட கண்டதில்லை. கூட்டணி எங்களுக்கு வேண்டாம்.
ஓகேண்ணா. நாம்
ஆட்சி மட்டும் எங்களுக்கு நோக்கம் இல்லை. எங்களுக்கு வந்து இந்த ஆட்சி நாளைக்கே ஆள வேண்டும் என்று நினைத்தால் நாங்கள் யாரோடு வேணாலும் கூட்டணி சேரலாம். உங்களுக்கே தெரியும், இன்றைக்கு வந்து எட்டு சதவீத வாக்கு வைத்திருப்பவர்களுக்கு இந்த பெருங்கட்சிகள் எவ் எத்தனை கோடிகளை கொட்டி கொடுப்பார்கள் என்று தெரியும். எங்களுக்கு ஆட்சி முக்கியமல்ல, எல்லோரையும் போல் என் மக்கள் வாழ வேண்டும். என் கலை, இலக்கியம், பண்பாடு, வேளாண்மை, தொன்று தொட்ட வேளாண்மை எல்லாவற்றையும், பெண்ணிய அடிமை, இது எல்லாவற்றையும், காடு வளம், கனிம வளம், இது எல்லாவற்றையும் காக்கிறதுக்கு எங்களுக்கு அதிகாரம் வேண்டும். அந்த அதிகாரத்தை நாங்கள் யாரோடு இணைந்தும் அதை பெற முடியாது. தனித்த வெற்றி தான் நாங்கள் தனியான முடிவெடுக்கிறதுக்கு வழிவகுக்கும். அப்புறம் நாங்கள் நினைத்ததை செய்ய வேண்டுமானால் நாங்கள் தனித்து தான் நிற்க வேண்டும். அதனால் வந்து எங்களுக்கு ஒன்றும் அவசரம் இல்லை. நாளைக்கே போய் இந்த சட்டமன்றத்தில் உட்கார்ந்து முதலமைச்சராக வேண்டும் என்றோ சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும் என்றோ எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆனால் நாங்கள் அதிகாரத்துக்கு வந்து விட்டால் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு எங்களுக்கு அசைய எங்களை அசைக்க முடியாது என்கின்ற அளவிலான ஆட்சி நிர்வாகத்தை நாங்கள் கொடுக்கணும். அப்போ யாரோடும் சேர்ந்து அந்த நிர்வாகத்தை நாங்கள் கொடுக்க முடியாது.
ஆனா இப்போ நீங்கள் இந்தியா முழுக்க பாருங்க, ஜம்மு காஷ்மீர் கூட்டணி ஆட்சி தான் நடக்குது. ஜார்க்கண்டில், மகாராஷ்டிராவில், இப்போ ஆந்திர பிரதேசம் கூட எடுத்துங்க, சந்திரபாபு நாயுடு வலிமையான தலைவர் தான். இருந்தாலும் அவர் வந்து பவன் கல்யாணை சேர்த்துக்கிட்டு தான் அவர் வந்து இது பண்றார். தமிழகமும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இல்லை வரக்கூடிய தேர்தல்களில் கூட்டணி ஆட்சியை நோக்கி தான் போகும், யாருக்குமே தனி பெரும்பான்மை கிடைக்காது அப்படின்றத எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கு. அதை எப்படி பார்க்குறது?
அப்படி ஒரு சூழல் வரும்போது இவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் வராங்களோ அதை வச்சு நம்ம அரசியல் பண்ணிக்கலாம். இல்லை எதிர்க்க ஒரு பலம் வாய்ந்த எதிர்க்கட்சியாக உட்கார்ந்து யார் ஆட்சியில் இருந்தாலும் அவர்களை விடு விமர்சனம் செய்யலாம். அவர்கள் தவறு செய்தால் அவர்களை தட்டி கேட்கலாம், த நல்லதை செய்யும்போது அவர்களை தட்டி கொடுக்கலாம், இதை வந்து செய்யலாம். ஆனால் சீமானனுடைய பொறுத்தளவுக்கு எந்த அரசியல் கட்சி கூடமும் கூட்டணி வைக்கக்கூடாது. ஏன்னா எந்த அரசியல் கட்சியும் வந்து கொள்கை ரீதியாக கிடையாது. திமுகவாக இருக்கலாம், அதிமுகவாக இருக்கலாம், வேறு எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் கொள்கை ரீதியாக கிடையாது. அப்படிங்கிறதால யார் கூடயும் இவங்க கூட்டணி வைக்கக்கூடாது. தனித்து நின்று இவர்கள் தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கான தமிழ் ஆட்சியை நிறுவ வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. இவங்க கூட்டணி வச்சாங்கன்னா இவங்க வந்து பத்தோடு பதினொன்றாக ஒரு சராசரி அரசியல் கட்சியாக மாறிவிட ஒரு கூடிய ஒரு சூழல் உருவாகிரும். அந்த அடிப்படையில் நம்ம இதை வந்து அப்போ வந்து மற்ற கட்சிக்கும் சே நாம் தமிழருக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் அப்படிங்கிற அந்த புரிதல் காரணமாக அண்ணன் வந்து யார் கூடயும் கூட்டணி வைக்கக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை.
நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு நான் போகமாட்டேன்னு தான் சொல்லுது. அதாவது அதிமுகவுடையோ திமுகவுடையோ நாங்கள் கூட்டணிக்கு போக மாட்டோம் அப்படின்றதான் மக்கள் மத்தியில் சொல்லுது. எங்களை தலைமையேற்று, எங்கள் தத்துவங்களை தலைமையேற்று யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுப்போம்னு சொல்கிறோம். இப்போ ஐயா திருமாவளவன் அவர்களும் சரி, அண்ணன் ராமதாஸ் அவர்களும் சரி, இல்லை அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் சரி, அண்ணன் விஜய் அவர்களும் சரி, தா நாம் தமிழர் கட்சியோட கொள்கையில கோட்பாடுகளை ஏற்றுன்னு வராங்கன்னா நம்ம அவங்களோட பயணிக்க தயாராக இருக்கும்ல. அதை விட்டுட்டு அண்ணன் விஜய் அவர்கள் பேசுறதா இருக்கட்டும், இல்லை மற்றவங்க பேசுறதா இருக்கும், நாம் தமிழர் கட்சி கேலியாவோ கிண்டலாவோ தானே பேசுறீங்க. அப்போ எப்படி நம்ம அவங்களோட இணைஞ்சு பயணிக்க முடியும்? இதுதானே தவிர நாம யாரு கூடயும் கூட்டணிக்கு போக மாட்டோம். நம்மளோட நம்ம கொள்கைகளை கோட்பாடுகளை ஏற்றுட்டு வர கட்சியோட நம்ம கூட்டணி சேர்ந்து அவங்களுக்கான சரிசமமான வாய்ப்பை நம்ம வழங்குவோம். ஆணும் பெண்ணும் சமன்னு பேசுகிற கட்சி நாம் தமிழர் கட்சி. இந்த களத்தில் ஆணும் பெண்ணும் சமன்னு சொல்லிட்டு சரியான இடஒதுக்கீடு, சரியான நூற்றி பதினேழு சீட்டு சட்டமன்றம்னா, பாராளுமன்றம்னா நாற்பது சீட்டு எந்த கட்சி தரும்னு சொல்லுங்க, நம்ம அந்த கட்சியோட கூட்டணிக்கு போவோம். அவங்க நாம் தமிழ் கட்சிக்கே நாற்பது சீட்டு தான் தருவாங்க. அந்த நாற்பது சீட்டை வச்சுட்டு நம்ம இருபது இருபது பிரித்து கொடுத்துட்டு அவன் காசு கொடுத்து வென்றுடுவான். இன்னைக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட கொள்கையே மாறுபட்டுருச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு தேர்தலில் ஒரு தொகுதியில் நிற்கிறான், கம்யூனிஸ்ட் காசு தரல, ஆனால் கூட்டணியில் இருக்கிறவன் காசு தர்றான். கொள்கை செத்து போச்சு. கொள்கைக்காக நம்ம வாழற கூட்டன்றதுனால கூட்டணிக்காக கொள்கையை விட்டுட்டோம்னா அப்போ நம்ம கட்சி என்ன ஆகுறது, கொள்கை என்ன ஆகுறது, கோட்பாடு என்ன ஆகுறது? அப்போ எட்டு வருஷம் மக்களை ஏமாத்தின மற்றவங்க ஏமாத்தின மாதிரி நம்மளும் ஏமாத்தணுமா அப்படின்ற ஒரு வேறுபாடுக்காக தான் எங்கள் தலைமையை ஏற்று, எங்கள் தத்துவத்தை ஏற்று நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களை கூட்டணிக்கு ஏற்றுக்கிறோம், அந்த கூட்டணியோடு நம்ம பயணிப்போம், கூட்டணியில் பங்கு தருவோம். இதை பற்றின அடுத்த பேச்சை வந்து நம்ம தலைமையையும் நம்மளுடைய கொள்கையையும் ஏற்றாம தான் பேச முடியுமே தவிர அதுக்கு முன்னாடி நம்ம இதை பேச முடியாது. கூட்டணி ஆட்சி தான் இதுக்கப்புறமா வரப்போகுதுன்றது எல்லாருடைய வியூகமும். இப்போவும் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சியில் தான் இருக்குது. ஒரு தொங்கு பாராளுமன்றம் தான் அமைஞ்சிருக்கு. ஸ்டாலின் அவர்களும் கூட்டணியால் தான் இந்த இடத்துல வலிமையாக நிற்க முடியுது. இல்லைன்னா ஸ்டாலின் அவர்களால் வலிமையாக நிற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்காது. கூட்டணி இல்லாதனால தான் எடப்பாடி இப்படி இருக்கார். ஆனால் கூட்டணி ஒரு முதன்மையானது. அந்த கூட்டணி எந்த தலைமை ஏற்று வருது, எந்த தத்துவத்தை ஏற்று வருது, திராவிடத்தை ஏற்று வரப்போதா, தமிழ் தேசியத்தை ஏற்று வரப்போதா, இல்லை இந்துத்துவாவை ஏற்று வரப்போதா? அப்போ தமிழ் தேசியத்தை ஏற்று வரக்கூடிய தலைமைகளை, தமிழ் தேசியத்தை ஏற்று வரக்கூடிய கூட்டணிகளை நம்ம ஏற்று செயல்படுவோம்.
நாங்கள் தான் ஒரே எழுத்து சொல்லிட்டோம், மாற்றம் என்பது சொல்லலை செயல். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் வந்து அடிப்படை அரசியலை மாற்றணும்னு நினைக்கிறோம். அதுதான் நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை.
இல்ல, உங்களோட இப்போ நீங்க வந்து திராவிட கட்சிகளோட இல்ல காங்கிரஸ் பாஜகவோட கூட்டணி
இப்போது நாங்கள் இவங்க கொள்கையெல்லாம் நாங்கள் முரண்பட்டு தான் நிற்கிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒருதலை பட்சமாக அவங்க குடும்பத்துக்கு, அவங்க மொழிக்கு, அவங்களோட தன்னை இதுக்கு தான் பார்த்துட்டு இருக்காங்களே தவிர இங்கே வாழ்கின்ற மக்களுக்காக பிற்படுத்த மக் மட்ட மக்களுக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் என்ன வசதி செய்யப்பட்டிருக்கு? ஒரு வசதி செய்யப்படலை. இப்போது நான் ஒருத்தி வந்தோம்னா என்னை சாதி கட்சியாக மாற்றி அவங்க கூட்டணி வச்சிடுறாங்க. ஆனால் நான் சாதியாக வரல, நான் ஒரு தமிழச்சியாக வரேன். நான் தமிழச்சியாக வந்தால் மட்டும்தான் என் அக்கா தங்கைகளுக்கு நான் நல்ல திட்டங்களை நான் கொண்டு கொடுக்க முடியும். என்னை சாதியாக முத்திரை அடிச்சுட்டாங்கன்னு நினைங்களேன், அப்போ நான் என்ன எல்லாத்துக்கும் பொதுவான செயல்களை நான் செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது இன்னும் இவங்களோட நாங்கள் கூட்டணி வச்சுட்டு இருந்தோம்னா நாங்களும் ஒரு ஜாதியாக தானே மாறுவோம். நாங்கள் வந்து தமிழ் தமிழர்கள், தமிழத்தின் ஒற்றை நம்பிக்கை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நாம் தமிழர் கட்சி புலிப்படைகளை கட்டி அமைச்சிட்டு வர்றாரு. நாங்கள் அதுக்கு துணையாக என்ன ஆனாலும் பரவாயில்ல, தொடர்ந்து தனித்து தான் நாங்கள் நிற்போம். அதிகப்படியான வாக்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறில் நீங்கள்லாம் எதிர்பார்க்க முடியாதது கண்டிப்பாக வருங்க நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது.
இதுக்கு போட்டியிடுவது சாத்தியமாகாதுன்னு நீங்கள் சொல்ல வரீங்க. எல்லா அரசியல் கட்சியிலும் முன்னாள் முன்னேற்பாடோடு இருக்கிறவங்க எல்லாருமே தனித்து தான் செயல்படுறாங்க, அது கூட்டணியோட தான் செயல்படுறாங்க, தனித்து வாய்ப்பு இல்லைன்னு நீங்கள் சொல்ல வரீங்க. தனித்து ஒரு அரசியல் புரட்சி உருவாக்கணும் தான் என்னுடைய கொள்கையே. தனித்த ஒரு விஷயத்தை சாதிக்கணும் தான் நினைக்கிறார். ஆனால் கூட்டணியால் போகும்போது நிச்சயம் தனி நம்ம கொண்டு போகிற கொள்கையோ மற்ற மற்ற மக்களுக்கு நல்லா செய்யணும்னு நினைக்கிறதோ, என்னோட மண் வளம் மழை வளம் இந்த இதெல்லாம் காக்கணும்னு நினைக்கிற விஷயத்தை வந்து மற்ற கூட்டணி வச்சா வாய்ப்பே கிடையாது. அதனால் தனிச்சு நிற்கிறது தான் எங்களோட பெருமை. தனிச்சு தான் நிற்கணும். தனிச்சு நின்று வென்று காட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் அது மாற்று வெல்லும், மாற்று கருத்து இல்லை.
அதாவது ஆட்சியை பிடிப்பது, அதிகாரத்திற்கு வருவது மட்டும் இலக்கு அப்படின்னு சொன்னால் எப்படியாச்சும் வந்துடலாம். ஆனால் இங்கே வந்து அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம்ங்கிற ஒரு முக்கியமான தத்துவத்தை முன் வச்சு நாம் தமிழர் கட்சி வந்து களத்தில் நிற்கிது. அப்போது வந்து குறுகிய கால வெற்றிக்காக நிரந்தரமான ஒரு தோல்வியை சந்திக்கிறதை விட குறுகிய கால தோல்விக்காக நிரந்தரமான வெற்றியை நோக்கி நாம் தமிழர் கட்சி பயணித்து கொண்டு இருக்குது. நாம் தமிழர் கட்சிக்கு என்ன தோல்வி அப்படின்னு சொன்னால், இனி எட்டு சதவீதத்திலேருந்து நாங்கள் இறங்குற இலக்கு தான் வந்து இழப்பே தவிர நாங்கள் வெற்றி பெறாதது எங்களுடைய தோல்வி இல்லை.
அப்படி இல்லை, நீங்கள் தவறான உதாரணத்தை முன் வைக்கிறீங்க. என்னென்னா இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கட்சி தொடங்கினார், அவரை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கலாம் இல்லையா? நீங்கள் கூட்டணி ஆட்சி இன்னைக்கு ஒரு மற்ற கட்சிகளில் மற்ற மாநிலங்கள் உதாரணம் காட்டுறீங்க. ஆனால் அதுக்கு எந்த கட்சியோட கூட்டணி இல்லாமல் தனித்துவமாக நின்று முதல்ல வந்து டெல்லியில் ஆட்சி பிடிச்சாரு, இல்லை டெல்லியில் ஆட்சி பிடிச்சாரு. அதற்கு பிறகு இப்போ பஞ்சாபில் ஆட்சி பிடிச்சிருக்காரு.
தனித்து நின்னதுனால தானே அந்த பக்கத்து மாநிலத்துலேயும் அந்த மக்கள் விரும்புகிறாங்க அவர் செஞ்ச செயல்பாடுகள். இன்னொன்று, கூட்டணி இருந்தால் நான் எப்படிங்க நான் நினைக்க செய்ய முடியும்? நான் ஒரு கருத்தை நினைக்கிறேன், என் மக்களுக்கு நான் நல்லா செய்யணும்னு விரும்புகிறேன். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எட்டு வழிச்சாலை எடுத்துக்கங்க, இந்த கனிம வள கொள்ளைக்கு எதிரான செயல்பாடுகள் எடுத்துக்கங்க. நாங்கள் இந்த மண்ணோட மக்கள் ஆண்டால் நாங்கள் அதை வந்து கட்டுப்படுத்துவோம். அதை என் வளம் கொள்ளை போகக்கூடாதுன்னு எனக்கு அந்த ஆதங்கம் இருக்கும், அந்த வலி இருக்கும். கூட்டணியில் இருக்கப்ப நான் அதை எப்படி பேசுவேன்? இப்போ உதாரணத்துக்கு இப்போ எடுத்துங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொரு சட்டமன்ற தேர்தலில் இப்போ தமிழ்நாட்டில் கூட்டணி அமைஞ்சது. இந்த தமிழ்நாட்டில் எந்த வித சிக்கல் நடக்கலை, கனிம வள கொள்ளை பறிபோகலை, எந்த விதமான குற்ற செயல்களில் ஈடுபடலை. ஏன் இந்த கூட்டணி கட்சிகளை வாய்மூடிக்கிற காரணம் என்ன? தங்களுடைய தனித்துவத்தை இழந்துட்டாங்க. காரணம் என்னென்னா, அந்த கட்சியில் கூட்டணி போய் கரைஞ்சு போயிட்டாங்க, நோட்டுக்கு சீட்டுக்கு பேரம் போயிட்டாங்க, அவ்வளோதான். இப்படி போயிட்டு நீங்கள் மக்கள் உரிமை பேசாத இடத்துல இருக்கிறதுக்கு எங்களுக்கு தேவையே இல்லை. நாங்கள் தனிச்சு நிற்கிறது எங்கள் அண்ணனை விரும்புகிறாரு.
நாம் தமிழர் கட்சி கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கும் கட்சி. மற்ற கட்சிகள்லாம் வந்து கொள்கைகளை வந்து காற்றுல பறக்க விட்டுட்டு அப்போதைக்குள்ள ஆதாயத்துக்காக கூட்டணி சேர்ந்து ஏதோ ஒரு பதவி கிடைச்சா போதுன்றதுக்காக போயிட்டுருக்காங்க. நாம் தமிழர் கட்சி அந்த மாதிரி இல்லை. தமிழக மக்களுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் எப்போதும் பதவியில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி தொடர்ந்து பாடுபட்டு கொண்டிருக்கும். எங்களுக்கான காலம் வரும் பொழுது அதை மக்கள் உணர்வார்கள். அதற்காக நாங்கள் போராடி கொண்டிருப்போம்.